செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியினுடைய சக்தி வாய்ந்த வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் என் குழந்தை உனக்கு கிடைத்திருக்கின்றது அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எப்போதுமே உன்னுடைய எதிர்பார்ப்புகள் பணத்தையோ பொருளையோ சார்ந்து இருக்கவில்லை. உனக்கு அக்கறை நிறைந்த சில வார்த்தைகள், பாசத்தோடு பார்க்கின்ற ஒரு பார்வை, இந்த இரண்டையும் தான் நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்கான உண்மையான உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த அடையாளத்தோடு வருகின்றவரை நீ விட்டு விடாதே. தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகின்றது. தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும்போது உன்னுடைய சந்தோஷத்தை உன் அம்மா நானும் காண வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்க போகின்றதோ அந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ வேதனைப்பட வேண்டாம், கஷ்டம் என்று ஒருபோதும் சொல்ல வேண்டாம். எல்லாவற்றையும் தீர்த்து கொடுப்பதற்குத்தானே உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, அதையெல்லாம் விடுத்து சிறு பிரச்சனை வந்தவுடனே எல்லாவற்றையும் மறந்து ஐயோ அம்மா என்றெல்லாம் புலம்ப ஆரம்பித்து விடுகின்றாய். எப்படி இதிலிருந்து மீளப் போகிறோம் என்று வேதனை தொடங்கிவிட்டாய். நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை பற்றிய சிந்தனைகள் உன்னை விட எனக்கு அதிகமாக இருக்கும் வரை கஷ்டங்களும் நிச்சயமாக நெருங்காது. வருகின்றவையெல்லாம் வந்த வழியே மீண்டும் சென்றுவிடும். நீ அதற்காக துவண்டு விடக்கூடாது. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த தாயானவள் எண்ணங்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நேர்மையாக சிந்திக்கின்றாய் என்றால் அங்கே உனக்குள் வராகி அம்மா இருக்கின்றாள் என்ற அர்த்தம். எப்போது எதிர்மறையாக சிந்திக்கின்றாயோ அப்போது நீ இந்த வராகியை வெளியில் அனுப்பிவிட்டு தீய சக்திகளுக்கு உன் மனதிற்குள் இடம் கொடுத்திருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, சில நேரங்களில் வேதனைகள் இருந்தபோது உனக்கு மிக பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர் உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர் எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னோடு இருந்தவர்.
இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்று நீ மனதார நம்பித்தானே இந்த வராகிடம் வந்து உன்னுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றையும் எடுத்து வைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நம்மிடம் யாராவது ஒருவர் அக்கறையோடு நீ சாப்பிட்டையா என்று கேட்க மாட்டார்களா என்று என் குழந்தை நீ ஏங்கி தவித்து கொண்டிருந்தாய். பாசத்தோடு ஒரு பார்வினை யாராவது ஒருவர் நம்மீது காட்ட மாட்டார்களா என்றுதானே நீ ஏங்கி தவித்து கொண்டிருந்தாய். என் குழந்தையே, அந்த அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற உன்னை அரவணைக்கத்தான் இந்த வராகி அம்மா என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன் மனதிற்குள் ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு விஷயம் உன்னை போட்டு ஆட்டிக் கொண்டிருக்கின்றது. கடைசியில் என்னவென்று யோசித்து பார்த்தால் நீ தேடுகின்ற அந்த அன்புதான் உனக்கு கிடைக்காதனால் நீ ஏங்கி ஏங்கி ஏக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, சொந்தம் என்பது பனித்துளி போல நொடி பொழுதில் மறைந்து விடுவார்கள். ஆனால் வாழ்க்கையில் சில நட்பு என்பது உன்னோடு நிலைத்து நிற்கும். என் குழந்தையே, இது போன்ற நட்பினை வாழ்க்கையில் நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. என் தங்கமே, உண்மையில் யார் ஒருவர் நீ கஷ்டத்தில் இருக்கும் போது உனக்கு உதவி செய்தார்களோ, உனக்கு உதவி செய்யாவிட்டாலும் கூட உனக்கு ஆறுதலாக அந்த வார்த்தைகளை பேசினார்களோ, அந்த அன்புதான் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய பொக்கிஷமாகும் என்பதை நீ மறந்து விடாதே. தங்கமே, அன்பு உனக்கானது என்றால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமாக எத்தனையோ சந்தோஷங்களை நமக்கு கொடுத்த வாழ்க்கை இன்று மட்டுமே பரிசாக கொடுத்து விட்டு சென்றது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்குள் முன்பாக இருந்ததல்லவா? என் தங்கமே, அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப் போகின்றது. நீ அவரை பிரிந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்தி தான். அது எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் தீய சக்தி என்று சொல்வது மனிதனைத்தான். என் தங்கமே, ஒருவருடைய வேண்டாத சூழ்ச்சியில்தான் உன்னுடைய உறவு உனக்கு கிடைத்தவர் கைவிட்டு பிரிந்து சென்றார். அந்த சூழ்ச்சியில் அவர் சிக்கி கொண்டார். இன்னும் அதிலிருந்து மீள முடியாமல் தான் அவர் தவித்துக் கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, நான் அப்போது உனக்கு பல முறை எச்சரிக்கை கொடுத்தேன், இது போன்றவரை வாழ்க்கையில் நுழைய விடாதே என்று. ஆனால் என் குழந்தை, நீ அதை கண்டு கொள்ளாமல் விட்டதனால்தான் இன்று இத்தனை பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு விட முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். மீண்டும் இந்த வாழ்க்கை திரும்புமா, சந்தோஷமாக இருந்த நாட்கள் திரும்புமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
இன்று அதற்குத்தான் உன் அம்மா நான் பதில் தந்து விட்டேன். நாளைய விடியலில் நிச்சயமாக நீ காத்திருந்த பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த வராகியானவள் உன்னுடைய அந்த சந்தோஷமான வாழ்க்கையை மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். இது உன் வராகி அம்மா நிச்சயமாக நீ விரும்பிய அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்கப் போகின்றேன். உன்னை தேடி வரப்போகின்றவர் உன்னை விட்டு பிரிந்தவராக இருந்தாலும் உன் அருகிலே எப்போதும் சந்தோஷமாக இருந்தவர் எல்லாம் ஒளிந்து நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. குழந்தையே, அருகிலிருந்து காட்டுவது அன்பு என்று நினைக்கின்றாய். ஆனால் சிலர் தொலைவில் இருந்தால் கூட உண்மையான அன்பினை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்போதும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், எப்போதும் உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், அப்போதுதான் அன்பு இருக்கும் என்று நினைப்பது தவறான விஷயமாகும். என் தங்கமே, ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்து விட்டால் அந்த அன்பில் ஒருபோது மாற்றங்கள் ஏற்படாது. அப்படி மாற்றங்கள் ஏற்படுகிறது என்றால் அது உன்னால் ஏற்பட்டதாக ஒருபோதும் இருக்காது. இடையில் யாரோ ஒருவரின் தலையீடு இருக்கின்றது என்பதுதான் அந்த மாற்றத்தின் மிகப்பெரிய காரணமாக இருக்கும். என் தங்கமே, உண்மையான அன்பு என்றால் யார் பேச்சையும் கேட்காது. உன் மீது வைத்திருக்கின்ற அன்பில் ஒருபோதும் பின்வாங்காது. உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு மட்டுமே இந்த உலகத்தில் உயர்ந்தது என்று நினைத்து நிச்சயமாக அதே நடக்கும் என்று நினைவில் வைத்துக்கொள். தங்க பிள்ளையே, உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிந்து என் குழந்தை உனக்கு பிடித்தமான உறவு உன்னிடம் வர வைக்க வேண்டும் என்று நீ என்னிடம் கண்ணீர் விட்டு அழுகின்றாய். நான் அதை காது கொடுத்துதான் கேட்டு கொண்டிருந்தேன். நான் அந்த உறவை சேர்க்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீ கண்ணமைக்கும் நேரத்தில் நான் சேர்த்து விடுவேன். என் தங்கமே, நீ கலங்காதே. இதனால் நீ உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே இழந்து விட்டது போல் எப்போதும் இருக்கின்றாய். அப்படி இருக்காதே என் குழந்தையே. என்னால் என் குழந்தையின் சோகத்தில் இருப்பதை பார்க்க முடியவில்லை. அதை விரைவில் சரி செய்யத்தான் முயற்சி பண்ணுகிறேன். உனக்கு பிடித்தமான உறவை உன்னிடம் வந்து சேர்க்கப் போகின்றேன். அதை நீ விரைவில் காணப் போகின்றாய். இதனால் உன் வாழ்க்கையில் மீண்டும் மறுமலர்ச்சி அடைய போகின்றது. இது உன் தாயானவளின் சத்திய வாக்கு. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் கொடுத்த வாக்கை நான் ஒருபோதும் மீறியதில்லை. இது உனக்கே தெரியும் அல்லவா? நீ என்னை முழுமையாக நம்பி என் மீது பிரார்த்தனை வை. நான் அதனை பார்த்து கொள்கின்றேன். உனக்குள் இருக்கும் உறவின் பிரிவை சரி செய்ய முயற்சிக்கின்றேன். இனி ஏனும் காத்திருக்க மாட்டேன். உன் வாழ்வை, உன் உறவை உன் கையில் சேர்த்து உன் முகத்தில் மகிழ்ச்சியை காணப்போகின்றேன். கொஞ்சம் அமைதியாக இரு. இதை உனக்கு நிஜமாக்க தரப்போகின்றேன். என் தங்கமே, இந்த அலையோரத்தோடு வருகின்றவரை நீ விட்டு விடாதே.
உனக்கான நேரத்தை நானே படைப்பவன். மற்ற யாருக்கும் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை விட்டுவிடு. உன் போக்கில் போய்விடு, அதை கண்டு கொள்ளாதே. எனக்கு தெரியும் எது உனக்கு நல்ல நேரம் என்று. இனி உன் வாழ்வில் நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் இருக்கப் போகின்றது. என் ஆசி உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஆகையால் உனக்கு பிடித்தமான உறவை உன்னிடம் வந்து சேர்க்கப் போகின்றேன். இது இந்த வராகியின் சத்திய வாக்கு. நாளைய விடியலில் நல்ல நேரம் உனக்கு பிறக்கப் போகின்றது. தங்கமே, நாளைய விடியலில் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.